விவசாயத்தம் 2.0 நேரம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு விற்பனை பதிவுங்க. மயிலை காலக்கண்ணுங்க. நல்ல ஷோ கோட்டில் இருக்கக்கூடிய நல்ல வெள்ளார்க்கும் அமைப்பில் நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த நல்ல பெருங்கூட்டில் நல்ல ஹெவி சைஸில் வரக்கூடிய ஒரு மயிலை காளைக்கண்ணுங்க. வயது பார்த்திங்கன்னா 13 மாதம் வயதாகுதுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, எல்லா வகையிலும் வந்து மிக தெளிவான கண்ணு. நெஞ்சாங்குள அகலமாகட்டும்ங்க, கால் கருப்பாகட்டும், நிறத்தில் அருமையான நிறத்தில் வந்து சேருங்க. கொம்பு தலையில் நல்லா வெள்ளார் கொம்பில் நல்லா நெத்தி பட்டி விலாசத்தோட அருங்காதில் நல்ல ஸ்ட்ரக்சர், அதாவது பார்த்திங்கன்னா உடம்பு கட்டும்பாங்க, நல்லா வாழை போட்டாட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல ஒரு உடம்பு ஸ்ட்ரக்சரில் நல்லா நெட்டு விட்டுங்க. தேவையான அளவுக்கு வால் இறக்கம் இருக்குதுங்க. குழாம்னாலும் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பட்டி வட்டாட்டு நல்லா தெளிவான குழாம்பு கட்டில் மிகச் சிறப்பான கண்ணுங்க. 8 பற்கள் பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தம்ங்க, எந்த கழிப்பு சுழியோ குறைப்பழுதுகளோ எதுவும் இல்லைங்க. தெளிவான கன்று, அளவான தொப்புள் கூடிய இறக்கத்துலைங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுது நெரிசல் இல்லாமல் கன்று தெளிவான கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பெருங்கூட்டு கண்ணாக வருங்க. குணத்தில் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. பூச்சிக்காலை வளர்த்தனாலும் வளர்த்தலாமுங்க. எருத்தாட்ட பயன்பாட்டுக்கு நல்ல ஹெவி சைஸில் வந்து சேருங்க. நீங்கள் ஒரு காலை சும்மா ஒரு கெத்துக்கு வச்சுருக்கணும், ஆசைக்கு வச்சுருக்கணும் அப்படின்னாலும் இந்த காலை வந்து நல்லா ஒரு கௌரவமாக நல்ல ஒரு அழகான காளையாக வந்து சேருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மயிலை காலக்கன்று பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வார்னிங் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வேளைக்கு 10 தடவை யோசிச்சு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இது மாதிரி கன்றுகள் வந்து கிடைக்கிறதே வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிதுங்க. ஒன்ஸ் ஒருத்தரை வந்து அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கொடுத்தாச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு 10 பேர் கேட்டிருந்தாங்கன்னா மறுபடியும் நம்ம வாங்கிட்டு கூப்பிட்டு இந்த கன்று கொடுக்கலிங்க இருக்குதுன்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அதை வந்து கண்ணில் குறை இருக்குன்னு நினச்சிக்குவாங்க. அதனால் வந்து தயவு செஞ்சு எல்லோரும் யோசிச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் வார்னிங் பண்ணி கொடுத்து உங்களுக்கு குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. தாலியில் தவிடு குடிக்கிறதாகட்டும், தவிடு துவரம் குரணை புண்ணாக்கு எல்லாமே தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல வால் சன்னத்தில் நல்லா இரட்டத்தை அமைப்பில் தெளிவான கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. ஒரு கண்ணா ஒரு கன்று நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படும் போல் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. நம்ம வாரம் கூடி ஒரே ஒரு விற்பனை பதிவு தான் போடுவோங்க. ஒன்றோ ரெண்டோ தான் விற்பனை பதிவு போடுவோம். வாரம் கூடி ஒரு வீடியோ போட்டாலும் அதில் வரக்கூடிய கன்றுகள் தெளிவாக இருக்கும்னு நம்ம நினைப்போமுங்க. கன்று தெளிவான கன்று, பெரிய காளையாகும்போது தாடையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொங்கல் தெரியாதுங்க. நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லட்சணத்தில் எவ்வளோ அழகில் எந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய குவாலிட்டியான கண்ணாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியுங்க. பின்னாடி கூட செவலக்காளையெல்லாம் நல்லா தரத்தில் வரணும் அப்படின்னா இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் நல்ல தெளிவான மாடு. மேல் வால் மட்டும் கொஞ்சம் அகலமாக இருந்து இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்ததில் இந்த மாடு கொஞ்சம் நல்ல மாடுங்க. எப்படியும் ஒரு 60 ரூபா பட்ஜெட்டுக்கு பக்கமாக நெருக்கி விற்பனை ஆயிருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல உடல் பிறப்பில் இருந்தது. கொம்புதல் நல்லா கொம்புதலைங்க. நல்லா சின்ன முகத்தில் நல்ல இரட்டை தேவன் அமைப்பில் உங்களுக்கு முகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல முகங்க. நல்லா நெத்தி பட்டி வாசத்தோட நல்லா தெளிவான மாடாக இருந்ததுங்க. எல்லாமே செனை பிடிக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்னாக்காக தான் வந்து விற்பனைக்காக வந்திருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கற்கமையில் வரக்கூடிய நல்ல நெட்டு வீட்டில் நல்லா விளாட கொம்பில் நல்ல ஜாதி மாடு, நல்ல சுத்தமான காங்கேய மாடு, தெளிவான மாடுங்க. அதுவும் வந்து விற்பனைக்காக வந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா செனை எதுவும் வந்து உறுதியாக தெரியலன்னு சொல்லிட்டாங்க. விலையை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற விவரம் எதுவும் நம்மளுக்கு தெரியலிங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோடி எருது ரெண்டு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஜோடி எருது பக்கமாக வந்ததுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஜோடி எருது கேட்குறீங்க. திருப்பூர் சந்தைக்கு வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா 1 2 குறைஞ்சது ஒரு ஜோடியிலேருந்து 5 ஜோடி வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து விற்பனைக்காக வருதுங்க. எல்லாமே வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஆடி ஆரம்பிச்சு அப்படிங்கன்னா ஆடி படத்துக்கு விதைக்கிறதுக்கு நிறைய பேர் உழவு ஓட்டுறதுக்கு வந்து இது மாதிரியான பெரிய எருதுகள் நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னா 2 வாரம் 3 வாரம் வந்தீங்கன்னா நல்ல எருதாக இறைச்சிக்கு என்ன விலைக்கு போகுமோ அதே விலைக்கு நீங்கள் வந்து வாங்கி கொண்டு போய் நீங்கள் உழவு பழக்கமாகட்டும் எல்லாமே பழக்கிட்டு தான் இருப்பீங்க. உழவுக்கு வண்டிக்கு எல்லாமே பயன்படுத்தி திருப்பி நீங்கள் கொண்டு வந்து மறு விற்பனை செஞ்சாலும் உங்களுக்கு பணம் போகாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அளவான விலையில தான் வந்து இங்கே விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எல்லாமே வந்து இளம்புலையும் வருங்க, பல் சேர்ந்ததும் வரும், 6 பல் கடமுளை புள்ளி வருங்க, 2 பல் 4 பல்லி வருங்க. கடைசியாக 2-3 வருஷம் ஆகி நல்லா ஓட்டுன மாடாக வருங்க. ஒவ்வொரு வாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி மாடு வருங்க. நல்ல சைஸில் வரக்கூடிய மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.40 ரேஞ்சுக்கு விற்பனைக்கு விலை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விலை எதுவும் நம்ம கேட்கலிங்க. நம்ம எருதுகள் நம்ம வாங்குறதுல அப்படின்னா வந்து விலை கேட்காம விட்டோம்ங்க. 2 நாள் ஒப்பனையாக நல்ல சைஸில் நல்ல தெளிவான ஒரு கைகால் ஊக்கத்தில் நல்ல தெளிவான ஒரு எருதாக இருந்தது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 4 ஜோடி வந்தது. 4மே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தப்பு சொல்லுவாங்க, நல்ல தெளிவானதாக தான் வந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு திருவம் மாடுங்க. ஒரு செவலை ரத்த செவலையே போச்சுங்க. ஆனால் மாடு நல்லா கன்று போய் கூடி வந்து மான் மாடுன்னு சொல்லி உள்ள திருகி இருக்குங்க. அது மாதிரி நல்லா திருவம் மாட்டில் செவலை மாடுங்க. ரத்த செவலையில் இருந்ததுங்க. செனையாகிற பக்குவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் நிறம் கழியும், கொஞ்சம் கருத்து செவலையே போச்சுங்க. இந்த கருஞ்செவலையெல்லாம் கொஞ்சம் வெளிர் செவலையாக இருந்தால் உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் மாடு பார்க்குறதுக்கு நல்ல குவாலிட்டியாக தெரிஞ்சிருக்குங்க. மற்றபடி மாட்டில் வந்து ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 42 ரூபா பட்ஜெட்டுக்கு விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ 37லேருந்து 40 ரூபா பட்ஜெட்டுக்கு இதில் வந்து விற்பனையாக இருக்குங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய உடல் தரத்துக்கு இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விலைக்கு வந்து விற்பனையாக இருக்குங்க. அடுத்து மயில மாடு. மயில மாடு நல்ல மாடுங்கன்னு தப்பு சொல்லுவாங்க, நல்ல தெளிவான மாடு தானுங்க. அதுவும் எல்லாமே விற்பனைக்காக தான் வந்ததுங்க. எல்லாமே பால் மடியோடு இருந்ததுங்க. 4 மாதம் 5 மாதம் கறக்குறாங்க. திருப்பி வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செஞ்சுட்டு போயிடுறாங்க. யாருமே வந்து அடுத்த கட்டமாக வந்து மாட்டுக்கு காளையோ ஊசியோ போட்டு செனை பிடிக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து எண்ணிக்கையில் வந்து கம்மியாக தான் இருக்குதுங்க. அடுத்து வந்து இந்த வாரம் வந்ததில் இந்த மாட்டில் ஒரு நல்ல மாடுங்க. கொம்புதெல்லாம் டாப்பான மாடு. கொஞ்சம் முகப்பொழிவு பத்தலைங்க. முன்னுக்கு ஒரு மாடு பின்னுக்கு ஒரு மாடுன்னு சொல்லுவாங்க. அதான் அந்த காங்கேய மாட்டிலே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியுங்க. ஆனால் நெட்டு வீட்டில் எல்லாமே இருந்துச்சு. முன் மாடு இருக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா பின் மாடு இன்னும் கொஞ்சம் அகலம் இருந்திருக்கலாமுங்க. கொஞ்சம் சன்ன உடம்பாக தெரிஞ்சுதுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்து லைட்டாக அம்மை புள்ளியோடு இருந்து உடம்பாகத்துக்கும். அம்மை புள்ளி இல்லாத மாடுகளே வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 100 மாடு பார்த்தோம்னா அதில் 30 மாடாவது வந்து குறைஞ்சது அம்மை புள்ளியோட தான் வருதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன மாடு நல்லா நோட்டமான மாடு, அழகான மாடுங்க. அளவு மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு டைப் இருக்கிறது அது மாதிரியான மாடுகள்ங்க. இருந்தாலும் வந்து அதில் காங்கேய மாட்டில் நல்ல நோட்டமான மாடுங்க.
நல்ல வால் சன்னமாகட்டும்ங்க, கொம்பு தலையாகட்டும், எல்லா வகையிலும் சூப்பரான மாடாக இருந்ததுங்க. அடுத்து வந்து கொஞ்சம் கிராஸ் டைப் மாடுங்க. நீங்கள் ஒவ்வொரு மாடும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வித்தியாசம் தெரியுங்க. அதாவது ஒரு மாடுக்கு இன்னொரு மாட்டுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த பக்கம் இருக்கக்கூடிய கலர் கோம்பு மாட்டுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க எந்த மாடு எப்படி குவாலிட்டியில் இருக்குதுங்கிறது தெரியுங்க. ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வார வாரம் வீடியோ போடுறீங்க, அதில் இருக்கிற மாட்டில் குறை சொல்லாத மாடே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது குறைங்கிறது இல்லைங்க, மக்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். இது மாதிரிலாம் இருக்குது, இது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று கம்பேர் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறக்காக தான் வந்து நம்ம சொல்கிறதுங்க. இந்த மாடெல்லாம் வந்து நல்ல மாடுங்க, நல்லா மான் கொம்பில் திருவு மாடு, எல்லாமே இறைச்சிக்காக தான் போச்சுங்க. அது சேர்த்து இந்த செவலை மாடு ரெண்டு மாடும் வண்டி இருக்கிறதாட்டு நல்ல தெளிவான மாடுங்க. எல்லாம் கறிக்கு இறைச்சிக்காக பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 55லேருந்து 60 ரூபாய் நெருக்கி தான் அதெல்லாம் விற்பனையாக இருக்குங்க. இறைச்சிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு மேலே தான் உறுதியாக விற்பனையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல கறிமேட்டில் இருந்ததுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 50,000 ரூபாய்க்கு இந்த மாட்டை வாங்கி திருப்பி நம்ம கொண்டு போய் செனை பண்ணி அடுத்து இது நம்ம கொண்டு வந்து விற்பனை செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு 75லேருந்து 80 ரூபா, கடைசிக்கு 1 ரூபா 1 லட்ச ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா இப்போ 50,000 போட்டு வாங்கிட்டு போய் இன்னும் வந்து ஒரு வருஷம் வச்சுருந்து திருப்பி மறு விற்பனை செய்யும்போது பார்த்திங்கன்னா டெய்லி 100 ரூபா போட்டிங்கன்னா கூட ஒரு வருஷம் 36,000 ஆச்சுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவு கணக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அதனால வந்து நிறைய நண்பர்கள் வாங்குறது இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வார வாரம் எருமை வீடியோ நிறைய போடணும்னு சொல்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாஃப்ராபாடி எருமைங்க, பியூர் ஜாஃப்ராபாடி, நல்லா தெளிவான எருமைங்க. இது வந்து செனை பிடிக்காத காரணத்தினால விற்பனைக்கு வந்திருக்கும்னு நினச்சோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காலை செய்திருப்பாங்களோ இல்லை ஊசி போட்டாங்கன்னு தெரியல, உள்ள இன்ஃபெக்ஷனில் வந்துருந்ததுங்க. அதாவது வந்து கர்ப்பப்பையில் இன்ஃபெக்ஷனோடு வந்துருந்ததுங்க. ஜாஃப்ராபாடியில் நல்ல தெளிவான எருமைங்க. நீங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சது. கொஞ்சம் சீல் வந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து யூட்ரஸில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிட்டு அந்த எருமை வந்து ஆனால் இல்லாமல் இருந்து அந்த எருமையில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான எருமைங்க. ஈத்து போட்ட எருமை தான் இருந்ததுங்க. ஒரிஜினல் ஜாஃப்ராபாடியில் தெளிவான எருமைங்க. வாரந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஜாஃப்ராபாடி எருமைகள் வரக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. ஈத்து போட்ட எருமை நல்லா மடிகாம்போட தான் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ காரணத்தால் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சாட்டுக்கு அதனால் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணலன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா நிறைய எருமைகள் வருதுங்க. அதாவது பொடிக்கன்று, எருமைக்கன்று, முறாக்கன்று வேணும் வேணும் நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க. 35 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா போடாமல் நல்ல ப்ரீடான எருமைக்கன்று வாங்க முடியாதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம காட்டக்கூடிய எருமைகளில் வாரந்தோறும் வரக்கூடிய எருமைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கறக்கக்கூடிய எருமைகள், எல்லாமே 4 லிட்டர் 5 லிட்டர். அதாவது எருமையை பொறுத்தளவுக்கு மாடாட்டம் கறக்காதுங்க. எல்லா எருமையும் வந்து 5 லிட்டர்லேருந்து 8 லிட்டர் கறக்கும்னு சொல்ல முடியாதுங்க. அளவான கறவையாக தான் வருங்க. எல்லாமே 3.5லேருந்து 4 லிட்டர் வந்தனால இன்றைக்கி மிகப்பெரிய கறவைன்னு தான் சொல்லுவாங்க. ஏதோ 1 2 5லேருந்து 6 லிட்டர் வருங்க. இதெல்லாம் நாட்டு எருமையில் மட்டத்தலை எருமைங்க. இதெல்லாம் பார்த்தா நல்லா கறந்துருக்கிற எருமைங்க. இதெல்லாம் பார்த்தா நேரம் ஒரு 5லேருந்து 6 லிட்டர் கறந்துருக்குங்க. அது மாதிரி நல்ல மடிச்செட்டில் அளவு எருமை, நல்ல புறமாடு அகலத்தோடு நல்ல தெளிவான எருமையாக வந்தது. எல்லாமே செனை பிடிக்காத காரணத்தினால விற்பனைக்கு வருதுங்க. அதே மாதிரி மாடுகளும் அதே மாதிரி தானுங்க. இது எல்லாமே பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு மாடல் ஒரு டைப்பாக இருக்குங்க. அந்த கடைசியில் இருக்கக்கூடிய மாடல் ஒன்று டைப்பாக இருக்குங்க. ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசங்கள்னு இருக்குங்க. இதில் மூணுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் கடைசியில் இருக்கக்கூடிய மாடு நல்ல மாடு, இந்த மாடு வந்து நல்ல மாடு. அதெல்லாம் அதை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்து எல்லாருமே வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் திருப்பி நீங்கள் போய் வாங்கும்போது ஓ காங்கேய மாடு இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வாங்குவீங்க. இது பார்த்தீங்கன்னா நெளிய போச்சுங்களே இந்த காலக்கன்று வாங்கியிருப்போங்க. கண்ணெல்லாம் பார்த்தா நிறைய நல்ல நல்ல கண்ணாக வந்து ஆனால் வந்து கொஞ்சம் வந்து நடு தொங்கலாக போச்சுங்க. இது எல்லாமே கழித்து நல்ல கண்ணாக வருமா வராதா எல்லாமே கழித்து ஃபில்டர் பண்ணி தான் நம்ம வந்து கன்றுகளை வந்து விற்பனைக்காக கொண்டு வரோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையிலேருந்து மொத்தமாக எருமைகள் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. எல்லாமே கறக்கூடிய எருமை. இதெல்லாம் பார்த்தா 7 to 8 litre கேரண்டியாக கறக்கும். அதனால் நல்ல முரட்டை எருமைங்க. இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் இதெல்லாம் ஒரு 65 ரூபா, ஒரு 55லேருந்து 65 ரூபா கொடுத்தா இது மாதிரி எருமைகள் வாங்கிக்கலாமுங்க. இந்த எருமைகளை வாங்கி கொண்டு போய் நீங்கள் சீம்பிள் மட்டும் இருந்ததுன்னா போதுங்க. அதாவது மசாலா பில்லுன்னு சொல்லுவாங்க, சூப்பரே மாதிரி பில்லு, அது மட்டும் இருந்ததுன்னா போதும். போட்டுக்கிட்டு பச்சை தண்ணி காட்டிக்கிட்டு நல்ல பெரிய கடாயை பார்த்து போட்டு செனை பண்ணிங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நல்ல பீக் டைம் இருக்கும்போது 1.5லேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் விற்பனையாகும் இந்த எருமைகள். ஒவ்வொரு எருமைகளும் அந்தளவுக்கு நல்ல இந்த கடைசியில் இருக்கக்கூடிய எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பின்மாடு அகலமுங்க. நல்ல எருமை புறக்கடை வரலாம் அகலத்தோடு நல்ல மடி செட்டில் இருந்ததுங்க. நல்ல வால் சேர்ந்துருக்கு. இந்த எருமை நல்லா கறக்குமுங்க. அதில் ஒரு 8லேருந்து 10 லிட்டர் கறை வருங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான எருமைகள் நிறைய விற்பனைக்கு வருதுங்க. நிறைய பேர் ஊசி போட்டு போட்டு பார்க்குறீங்க. உங்களுக்கு வந்து செனை பிடிக்கலன்னு சரி விற்பனை செஞ்சிடறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் கூடிய கிடாய்களுக்கு சேர்த்துங்க. இல்லைனாலும் நம்மளோட வந்து ஹரியானாலேருந்து எட்டு வந்த கிடாயும் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் அதையும் பயன்படுத்திக்கலாமுங்க. நம்மளுடைய கிடாயோட வீடியோ அடுத்து காட்டுறோம், அதை நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. இந்த எருமை கிடாய் தான் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய எருமை கிடாய்ங்க. நல்லா ஹெவி சைஸுங்க. நல்ல உயரத்தில், நல்ல நீளத்தில், நல்ல சைஸில் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்ததுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 10 to 12 litre கறக்கூடிய எருமைக்கு பிறந்த ஒரிஜினல் முறாங்க. ஹரியானாலேருந்து எடுத்து வந்ததுங்க. தெளிவான கிடாய். கிடாய்க்கு வந்து ஸ்டட் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 1500 வாங்கிட்டு இருக்கிறோங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் கனதவழிங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. தேவை நண்பர்கள் ஸ்கில் தேவை நண்பர்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் கிடாய் வந்து இனச்சேர்க்கை செய்யணும் அப்படின்னா நீங்கள் எருமை கொண்டு வந்து சேர்த்திக்கணுங்க. கொண்டு வந்து நீங்கள் வந்து சேர்த்திக்கலாமுங்க. எருமை கிடாய்க்கு கொண்டு வரக்கூடிய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 5 மணிலேருந்துங்க ஒரு 9 மணிக்கு உள்ளே கொண்டு வந்துருங்க. அதே வந்து சாயங்காலமாக இருந்தது அப்படின்னா ஒரு 5 மணிக்கு மேலே நீங்கள் வெடிய வரைக்கும் எத்தனை மணிக்கு கொண்டு வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க.